Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஹெல்த்தியான ராகி ஆப்பமும் அதுக்கு பொருத்தமாக ஒரு சைடிஷும் தான் செய்ய போகிறோம். இந்த ஆப்பத்துக்கு எத்தனையோ சைடிஷ் இருந்தாலும் வெஜிடபிள் பாயா தான் ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். இந்த ரெண்டையும் எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு ராகி, 1 கப் பச்சரிசி, 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து பருப்பு, தண்ணி ஊற்றி ஒரு 3-4 தரம் அலசிட்டு 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஊற வச்சுருந்த தண்ணியவே கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து ஆப்பமாவை அரைச்சிக்கலாம். எங்கள் வீட்டில் 25 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின கிரைண்டர் தான், அதில் தான் நான் அரைக்க போகிறேன். இதோடைய 1 கப் அளவுக்கு துருவின தேங்காய், 1 கப் அளவுக்கு வடித்த சாதம், தேவையான அளவுக்கு நம்ம ஊற வச்சிருந்த தண்ணியவே தெளித்து எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு நல்லா நைஸாக அரைவிட்டுருச்சு, பார்த்தாலே தெரியும். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுருக்கேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, 1 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் ஈஸ்ட்டை ஒரு சின்ன கிண்ணத்தில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை ஊற்றிக்கலாம். ஈஸ்ட்டுக்கு பதிலாக அடுத்த நாள் காலையில் சமையல் சோடாவோ அல்லது பேக்கிங் சோடாவோ சேர்த்துக்கலாம். இது ரொம்ப கெட்டியாக இருக்கிறதால நம்ம மாவு அரைச்ச கல்லை கழுவி அந்த தண்ணியவே ஊற்றி கலந்துக்கலாம். ஒரு நாள் ஃபுல்லாக இது புளிக்கட்டும். ஒரு நைட் ஃபுல்லாக புளிக்க விட்டுருக்கோம். இது இப்படியே இருக்கட்டும். முதல்ல வெஜிடபிள் பாயாவுக்காக குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயம் நீள வாக்கில் நறுக்கினது. வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கினா மட்டும் போது, செவக்கிற அளவுக்கு வதக்க வேண்டாம். இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இதில் 3 பச்சை மிளகாயை கீறி போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்து பிரட்டி விட்டுறலாம். வெங்காயம் கருகாமல் இருக்கிறதுக்காக இதில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம காய்கறிகளை சேர்க்கிறதுக்குள்ளே வெங்காயம் கருகிரு, அதனால தான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதில் அரை கப் அளவுக்கு பொடியாக நறுக்கின கேரட், அதே அளவுக்கு பச்சை பட்டாணி. பச்சை பட்டாணி இல்லைன்னா நறுக்கின பீன்ஸை சேர்த்துக்கோங்க. ஒரு உருளைக்கிழங்கு பொடியாக நறுக்கினது. இதை எல்லாத்தையும் ஒரு தடவை கலந்து விட்டுடலாம்.
இப்போ இதில் 1 டீஸ்பூன் உப்பு, ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்து விட்டுறலாம். இப்போ குக்கரை மூடிடலாம். மிதமான தீயில் ஒரு விசில் விட்டு எடுத்தாலே போதும். ஒரு விசில் வந்து ப்ரெஷர் அடங்கிருச்சு. இப்போ திறந்துடலாம். இப்போ மறுபடியும் ஸ்டவ்வை பற்ற வச்சு நறுக்கின ஒரு தக்காளியை சேர்த்து கலந்து விட்டுறலாம். வெங்காயம் வதங்கும் போதே தக்காளியை சேர்த்துருந்தால் பாயாவுக்கு இந்த வெள்ளையான கலர் கிடைக்காது. இது ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். மிக்சி ஜாரில் ஒரு துண்டு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், 1 டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை, 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, 2 அல்லது 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உங்கள் விருப்பம் போல் முந்திரி சேர்த்துக்குவோங்க. 1 டீஸ்பூன் சோம்பு, 1 கப் அளவுக்கு துருவின தேங்காய், கூடவே 4-5 புதினா இலை, அதிகமாக சேர்த்துற வேண்டாம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் கசகசாவை ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சிருக்க, இதையும் போட்டுக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி குக்கரில் ஊற்றிடலாம். கூடவே மிக்சி ஜார் அலசி ஒரு 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்திருக்கிற இந்த அளவுகளுக்கு 4 பேருக்கு தகுந்த மாதிரி இருக்கும். தண்ணி சேர்த்து கலந்து விட்ட பிறகு உப்பு சரி பார்த்து போட்டுக்கலாம். நான் 1 டீஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன், நீங்கள் தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. அளவான தீயில் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டு, இடையில அடிக்கடி கலந்து விடணும். 5 நிமிஷம் கொதித்து வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் மல்லி இலை சேர்த்துக்கோங்க. அருமையான சுவையில் நம்மளோட வெஜிடபிள் பாயா ரெடி ஆயிருச்சு. ஒரு நைட் ஃபுல்லாக மாவை புளிக்க விட்டுருந்தோம். மாவு நல்லா புளிச்சு பொங்கி வந்திருக்கு. இதை ஒரு தரம் கலந்து விட்டு ஆப்பம் ஊற்றிடலாம். ஏற்கனவே நான் ஆப்பச்சட்டி காய வச்சுருக்கேன். இதில் 1.5 கரண்டி அளவுக்கு மாவு ஊற்றிக்கலாம். ஊற்றின இந்த மாவை அழகாக திருப்பி விட்டு வச்சிடலாம். நான் இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்க்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா விட்டுடலாம். அதிகப்படியான தீயில் ஒரு 2 நிமிஷம் எரியட்டு மூடி வச்சிடலாம். ஹெல்த்தியான ராகி ஆப்பமும் அதுக்கு பொருத்தமான வெஜிடபிள் பாயாவும் ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.